நல்லகாலம் பிறக்குது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசி அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2023ஆம் வருடம் நிறைய எதிர்பார்ப்புகளை வைத்துக்கொண்டு பல ஏமாற்றங்களை சந்தித்த சுச்சுவேஷன்ஸ் இருந்திருக்கும். பட் இந்த 2024ஆம் வருடம் எப்படி இருக்கும், வருட கிரகங்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படி அமைந்துள்ளது, இந்த வருடமாவது கன்னிராசிக்காரர்களுக்கு நன்மைகள் நடக்குமா என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். முதலில் கன்னிராசிக்காரர்களுக்கான குணங்களை பார்க்கலாம். கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரை எந்த இடமாக இருந்தாலும் சரிங்க, தன்னுடைய கருத்தை யாருக்கும் பயப்படாமல் ரொம்ப தெளிவாக சொல்லக்கூடிய திறமை படைத்தவர்கள். இவங்களோட செயல் எல்லாமே வெல் ஆர்கனைஸ்டாக தான் இருக்கும். அதாவது எந்த ஒரு காரியத்தையும் ரொம்ப திட்டமிட்டு செய்யக்கூடியவர்கள். ரொம்ப அனலிட்டிக் மைண்டும் இவர்களுக்கு இருக்கும். அதாவது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை ரொம்ப அலசி ஆராய்ந்து தான் இவர்கள் எந்த ஒரு முடிவுக்கும் வருவாங்க. எடுத்தோம் கவுத்தோம்னு எந்த ஒரு விஷயத்தையும் பண்ண மாட்டாங்க. இவங்க கிட்ட அன்பு இருக்குமான்னு கேட்டா அன்பு எல்லாம் நிறைய இருக்கும். அதே மாதிரி விட்டு கொடுத்து போகும் குணமும் இவர்களுக்கு உண்டு. ஏனென்றால் கன்னிராசி நிலராசி. அதுக்காக இவங்களுக்கு கோபமே வராதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வரும். அது மற்றவங்க எப்படி பழகுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான். ரொம்ப சென்சிட்டிவாகவும் இருப்பாங்க, ரொம்ப எமோஷ்னலாகவும் இருக்கக்கூடிய அமைப்பும் இருக்குங்க. கன்னிராசி கால புருஷனுக்கு 6ஆம் இடமாக வரும். 6ஆம் இடம் என்பது உழைப்பும் அந்த உழைப்பால் உயர்வடைவதையும் குறிக்கும் இடம். இதனால் உழைப்பு என்பதை உயிர் மூச்சாக கொண்டவர்கள் கன்னிராசிக்காரங்க. உழைத்தால்தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும், உழைத்தால்தான் நம் லட்சியத்தை அடைய முடியும் என்பதை 100% நம்புவாங்க. அவர்களின் நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி அவர்கள் வாழ்க்கையும் நிச்சயம் உயர்வடையும். இன்று இல்லை என்றாலும் என்றக்காவது ஒரு நாள் நீங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய லட்சியத்தை தொடுவதற்கு உங்களுடைய உழைப்புதான் மிக முக்கிய காரணமாக அமையும். இன்று அம்பானி இவ்வளவு பெரிய கோடீஸ்வரராக இருக்கின்றார் என்றால் அதற்கு மிக முக்கிய காரணம் அவருடைய ஹார்ட் ஒர்க்கும் ஸ்மார்ட் ஒர்க்கும் தான் காரணம். 6ஆம் இடம் ஹார்ட் ஒர்க்கை குறிக்கும், அதே போல ஸ்மார்ட் ஒர்க்கையும் குறிக்கும். ஏனென்றால் ராசி அதிபதி புதனாக வருகின்றார். புதன் என்றாலே புத்திசாலி. அதிலும் இந்த கன்னிராசியில்தான் புதன் பகவான் ஆட்சி, உச்சம், மூல திரிகோணம் என்ற 3 வலுவையும் பெறுவார். எனவே கன்னிராசிக்காரர்கள் அதீத புத்திசாலியாகவும் இருப்பீங்க, கடினமாக உழைக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பீங்க. இந்த இரண்டும் ஒரு சேர அமையும் பொழுதுதான் வாழ்வில் உயர்வடைய முடியும். அது உங்களிடம் நிச்சயம் உள்ளது. நீங்கள் உங்களுடைய லட்சிய பாதையில் சென்று கொண்டே வாருங்கள். நிச்சயம் ஒரு நாள் நீங்கள் எதிர்பார்த்ததை விட பெரிய அளவில் உங்களுக்கு முன்னேற்றம் என்பது காத்து கொண்டு இருக்கின்றது.
அதே மாதிரி எதற்காகவும் யாருக்காகவும் தன்னுடைய நல்ல எண்ணங்களையும் லட்சியங்களையும் மாத்திக்கவே மாட்டாங்க. அதுல எப்பவும் ஒரு சுயநலம் இவங்களுக்கு இருந்து கொண்டேதான் இருக்கும். ஆமா, ஏன் மாத்திக்கணும்? என்னுடைய வாழ்க்கையை எனக்கு பிடித்த மாதிரி நான் வாழ ஆசைப்படுகின்றேன். அதற்கு யார் இடைஞ்சலாக வந்தாலும் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. நான் தவறான பாதையில் சென்றால் நீங்கள் என்னை தடுக்கலாம். நான் அப்படி செல்லவில்லை, அதனால் என்னை யாரும் தடுக்கக்கூடாது, தடுக்கவும் நான் விரும்ப மாட்டேன் என்ற கருத்து கொண்டவர்கள்தான் கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசிக்காரர்களே, நீங்கள் நினைக்கும் லட்சிய பாதையை உங்களால் அடைய முடியும். அதற்கு யார் இடைஞ்சலாக வந்தாலும் யார் தடுத்தாலும் நீங்கள் நிற்காமல் உங்களுடைய வெற்றிக்கனியை பறிக்கும் வரை ஓயாதீர்கள். மற்றவங்களுக்கு ஒரு ரோல் மாடலாக உங்களால் இருக்க முடியும். அந்த அளவிற்கு உங்களால் உயர்வடைய முடியும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வீட்டில் சுக்கிரன் நீசம் அடைவார் என்பதால் சுகபோகங்களை அனுபவிக்க இவர்களுக்கு கொடுத்து வைப்பதில்லை. எவ்வளவு சொத்துக்களுடன் பிறந்தாலும் சுக்கிரன் இங்கு நீசம் அடைவதால் இயற்கையில் இவர்களிடம் சுகபோகங்களை அனுபவிக்கும் ஆற்றல் குறைவாகவே இருக்கும். இதற்கெல்லாம் வழிபாடு உள்ளது. நான் ஏற்கனவே அந்த வழிபாட்டு வீடியோ போட்டு இருப்பேன். அதை செய்து வந்தால் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். கன்னிராசியின் அதிபதியான புதன் பகவான் 7ஆம் இடமான மீனத்தில் நீசம் பெறுவதால் இவர்களுடைய இல்லற வாழ்க்கையானது நிறைய பேர்களுக்கு சந்தோஷம் இல்லாமல் அமைந்து விடுகின்றது. நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் நான் கூறிய வழிபாடுகளை மட்டும் தொடர்ந்து செய்து கொண்டே வாருங்கள். உங்களின் இல்லறம் இனிக்கும். அதே மாதிரி ஒரு விஷயத்தை அது யாருக்கும் எளிதில் புரிந்து கொள்ள முடியாத விஷயமாக இருக்கும். இந்த மாதிரியான சப்ஜெக்டை எடுத்து அவர்கள் நன்றாக புரிந்து கொண்டு மற்றவர்களுக்கு புரிய வைக்கக்கூடிய அளவிற்கு இவர்களுக்கு புத்திசாலித்தனம் இருக்கும். அதனால் இவர்களிடம் ஆலோசனை என்றால் அடுத்தவர்கள் ஓடி வருவார்கள். அதே மாதிரி எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் தன்னை மாத்திக்கவே மாட்டாங்க. வேகமான செயல்பாட்டுடன் கூடிய விவேகம் இவங்க கிட்ட எப்பவுமே இருக்கும். நீதி, நேர்மை, நியாயத்தை ரொம்பவே பின்பற்றுவாங்க. வாழ்க்கையில எப்பவுமே ஒழுக்கமாயிருக்கணும், தர்ம குணம் இருக்கணும் அப்படிங்கிறத எல்லாத்துக்கும் சொல்லுவாங்க. எப்பொழுதும் யார்கிட்ட பழகினாலும் ஒரு எச்சரிக்கை உணர்வோடு தான் பழகுவாங்க. தன் மீது களங்கம் இல்லாத வாழ்க்கைக்கு தகுந்த மாதிரி பழக்க வழக்கங்களை இவங்க மேற்கொள்வாங்க. இப்படி இன்னுமே பல விஷயங்களை கன்னிராசிக்காரர்களை பற்றி கூறிக்கொண்டே இருக்கலாம். அந்த அளவிற்கு நன்மைகள் புதைந்து கிடக்கும் ராசி கன்னிராசி. இவர்கள் எந்த குடும்பத்தில் பிறந்தாலும் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பொறுப்புகளை சிறு வயதிலிருந்தே சுமக்க ஆரம்பித்து விடுவார்கள். பெண் பிள்ளைகளாக இருந்தால் கூட வீட்டில் தன்னுடைய அம்மாவிற்கு கஷ்டம் கொடுக்காமல் இவர்களே இழுத்து போட்டு அனைத்து வேலைகளையும் செய்வாங்க. அதே போல் யார் கூடவும் ரொம்ப க்ளோஸாகவும் இல்லாமல் பகையாகவும் இல்லாமல் தன்னை நடுநிலைப்படுத்தி கொண்டு வாழ பழகிக் கொள்வாங்க. சரி வாங்க, கன்னிராசிக்காரர்களுக்கான புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்கலாம்.
கன்னிராசிக்காரர்களுக்கு வருகின்ற 2024ஆம் வருடம் நன்மைகள் அதிகம் உள்ள வருடமாக இருக்கும். புது வருடம் பிறந்து ஏப்ரல் மாதம் இருக்கும் குரு பெயர்ச்சியின் மூலம் குருவானவர் ரிஷபராசிக்கு மாறி 5ஆம் இடமாக கன்னிராசியை பார்ப்பது யோகத்தை கொடுக்கக்கூடிய நிலையாகும். அதனை விட மிக முக்கியமாக வருடத்தின் ஆரம்பத்திலேயே சனி தற்பொழுது வக்ர நிவர்த்தி பெற்று 6ஆம் இடத்தில் அமர்ந்து இருப்பது மிக சிறப்பான நிலை என்று கூறலாம். பாவ கிரகங்கள் 3, 6, 11 கோச்சார ரீதியில் அமர்ந்திருப்பது நன்மைகளை தரும் என்று நமது மூல நூல்களில் சொல்லப்பட்ட விஷயம். 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே வரும் 6ஆம் இட சனி அமைப்பு தற்பொழுது கன்னிக்கு இருப்பது மேன்மைகளை தருகின்ற ஒரு நிலையாகும். கோச்சார கிரக அமைப்புகளின்படி இன்னும் 3 வருடங்களுக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு உயர்வுகளை தரும் நிலை அமைகின்றது. அடுத்து வரப்போகும் 2 ஆண்டுகளும் நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் எனில் இந்த புது வருடத்திலேயே அதற்கான படிக்கட்டுகள் அமைய வேண்டும் என்பதால் இது நீங்கள் நன்றாக இருக்கப் போவதற்கான அஸ்திவார நிலைகளை அமைத்து தருகின்ற ஆண்டாக இருக்கும். அதே நேரத்தில் தற்பொழுது நடந்து முடிந்த ராகு கேது பெயர்ச்சியின் மூலம் ராகு கேதுக்கள் ராசி மற்றும் 7ஆம் இடத்தில் இருப்பது ஒரு சின்ன மைனஸ் என்று கூறலாம். ஆனால் மற்ற வருட கிரகங்களான குருவும் சனியும் நல்ல நிலைமையில் அமர்ந்திருப்பதால் ராகு கேதுக்களால் மட்டும் உங்களுக்கு பெரிய கெடுதல்கள் எதுவும் இருக்காது. நீங்கள் எதற்கும் பயப்பட வேண்டாம். சொந்த தொழில் செய்பவர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் திருப்புமுனையான நல்ல சம்பவங்கள் இந்த வருடம் நடக்க இருக்கின்றது. தொழிலை விரிவுபடுத்தும் எண்ணங்கள் பூர்த்தியாகும். தொழில், வியாபாரம் போன்றவைகள் முன்னேற்றத்தில் இருக்கும். தொழில் முனைவோருக்கு இதுவரை இருந்து வந்த முட்டுக்கட்டைகள் விலகும். எந்த ஒரு காரியத்திலும் எடுக்கும் முயற்சிகள் இப்பொழுது சக்சஸ் ஆகும். தொழிலை விரிவுபடுத்தலாம். புதிய சோதனை முயற்சிகளை இப்பொழுது செய்யலாம். கூட்டுத் தொழிலில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் மந்தமான நிலைமையும் மாறி தொழில் நல்லபடியாக நடக்கும். நண்பர்களும் பங்குதாரர்களும் உதவிகரமாக இருப்பார்கள். நல்ல வேலை கிடைக்காமல் திண்டாடிக் கொண்டிருந்தவர்களுக்கு பொருத்தமான சம்பளத்துடன் வேலை கிடைக்கும். தொழிலில் முதலீடு செய்ய முடியாமல் திணறிக்கொண்டு இருப்பவர்களுக்கு முதலீடு செய்வதற்கு பணம் கிடைத்து நினைத்தபடி தொழிலை விரிவாக்கம் செய்ய முடியும். அலுவலகத்தில் ப்ரமோஷன் கிடைக்காதவர்கள் பதவி உயர்வு கிடைக்கப் பெறுவார்கள். பெண்டிங்கில் இருந்த சம்பள உயர்வு கிடைக்கும். இதுவரை உங்களை முறைத்து கொண்டிருந்த மேல் அதிகாரி மாறுதலாகி உங்களுக்கு சாதகமான உங்களை புரிந்து கொள்ளும் நபர் உங்களுக்கு அதிகாரியாக வருவார். பணியிடமான அழுத்தம் விலகும். நான் உழைக்கின்றேன், இன்னொருவர் பெயர் எடுத்துச் செல்கின்றார் என்பது போன்ற குறைகளும் அகலும். குடும்ப பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவி உறவு நல்லபடியாக மாறும். பிரிந்திருந்த தம்பதியினர் ஒன்று சேர்வார்கள். குடும்பம் வழக்குகளில் சமாதானம் ஆவீர்கள். குழந்தைகளுக்காக விட்டு கொடுத்து போவீர்கள். கணவன் ஓரிடம், மனைவி வேறிடம் என்று வேறு வேறு இடங்களில் பணிபுரிபவர்களுக்கு ஒரே இடத்தில் பணிமாறுதல் கிடைத்து குடும்பம் ஒன்று சேரும்.
இதுவரை மனதில் இருந்து வந்த எதிர்மறை எண்ணங்கள், தாழ்வு மனப்பான்மைகள் இனிமேல் இருக்காது. உங்களின் மன வலிமை நன்றாக இருக்கும். எதையும் சமாளிக்கலாம் என்று தைரியம் பிறக்கும். பொருளாதார நிலைமை மிகவும் மேம்பாடானதாகவும் சரளமான பணவரவு இருந்து கொண்டே இருப்பதாகவும் அமையும். தொட்டது துலங்கும். சரியான வருமானம் இன்றி பற்றாக்குறையால் அவதிப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல வருமானம் இருக்கும். குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பிறக்கும். குடும்பத்தில் சொத்து சேர்க்கை இருக்கும். நகை வாங்க முடியும். எந்த ஒரு விஷயத்திலும் நல்ல லாபம் கிடைக்கும். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். நிலமோ வீட்டு மனையோ வாங்க முடியும். பெண்களுக்கு குடும்பத்தில் நற்பெயரும் கௌரவமும் கிடைக்கும். உங்களின் ஆலோசனை குடும்பத்தில் ஏற்கப்படும். வேலைக்கு செல்லும் மகளிருக்கு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம் போன்ற பலன்கள் இருக்கும். நினைத்த காரியம் நிறைவேறும். அனைவரிடமும் பாராட்டு பெறுவீர்கள். குடும்பத்திலும் அலுவலகத்திலும் கௌரவமாக நடத்தப்படுவீர்கள். எல்லாம் சரி. இதுவரை சொன்னது எல்லாம் நல்லவைகளாகவே இருக்கின்றதே. அப்படியானால் கன்னிராசிக்காரர்கள் இந்த வருடத்தில் கெடுதல்களே இருக்காதா என்று கேட்டால், மிக முக்கியமாக கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு சாதகமற்ற பலனாக முதல் 4 மாதங்களுக்கு எந்த ஒரு நிலையிலும் பேராசைப்படாதீர்கள் என்பதை சொல்லலாம். அதிலும் குறிப்பாக பங்குச்சந்தை, சூதாட்டம் போன்றவை ஏப்ரல் மாதம் வரை கன்னிக்கு கடுமையான இழப்புகளை தரும். ஆகவே முறையற்ற வழிகள் அல்லது எதிர்பாராத அதிர்ஷ்டம் இவைகளை இந்த வருடத்தின் முதல் 4 மாதங்களுக்கு நீங்கள் நம்ப வேண்டாம். அதே போலவே வெளிநாடு, வெளிமாநிலம் போன்ற சில நிலைகளும் முதல் 4 மாதங்களுக்கு கை கொடுக்காது. ஏப்ரல் மாதம் நடக்க இருக்கும் குரு பெயர்ச்சியின் மூலமாக தற்பொழுது உங்களுக்கு சாதகமற்ற நிலையில் 8ஆம் இடத்தில் இருக்கும் குரு 9ஆம் இடத்திற்கு வந்து ராசியில் இருக்கும் கேதுவை சுபத்துவப்படுத்தி ராசியை பார்ப்பார் என்பதால் அதன் பிறகு உங்களுக்கு அதிர்ஷ்ட நிலைகள் செயல்பட துவங்கும். ஆகவே 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு நல்ல ஆண்டாக என்ஜாய் பண்ணுவீங்க. சரிங்க, மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அனைத்து கன்னிராசி அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம்.